வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்குற ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள ஒரு நிமிடத்தில் பட்டா பெயர் மாற்றம் செய்யப்படும் பத்தி ஒரு தமிழக அரசு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் பத்திரப்பதிவு செய்யும் பொழுது உடனடியாக பட்டாவில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு பத்திரம் யார் பெயருக்கு செய்யப்படுகிறதோ அவர்களுக்கு பட்டா வழங்கப்படும் ஒரு நிமிட பட்டா பெயர் மாற்றம் நடைமுறை ஏற்கனவே உள்ளது. ஸோ இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா நகர்ப்பகுதியில் உள்ள குடியிருப்புகள் மற்றும் கிராமங்கள் உள்ள விவசாய நிலங்கள் பத்திரப்பதிவின் போது பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. அவர்களுக்கு ஒரு நிமிடத்தில் பட்டாவின் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு வழங்கப்படுகிறது. ஆனால் கிராமங்களில் நத்தம் என வகைப்படுத்தப்பட்ட குடியிருப்புகளுக்கு உடனடியாக பட்டா வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் ஒரு நிமிட பட்டா திட்டத்தை தமிழக அரசு விரிவாக்கம் செய்ய உள்ளது. அதற்காக பத்திரப்பதிவுத்துறையானது அவர்களுடைய சர்வரில் பெரிய மாற்றம் செய்யப்பட்டு உள்ளன. அதன் மூலம் இனி கிராமங்களில் உள்ள வீடுகளை பத்திரப்பதிவு செய்யும் போது உடனடியாக பட்டா பெயர் மாற்றம் செய்யப்படும் பணி தொடங்கிவிட்டது. ஸோ இந்த நத்தம் பட்டான்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வந்து பட்டா வந்து வழங்குவதில் ரொம்பவும் சிரமமாக இருந்தது, லேட் ஆயிட்டு இருந்தது. ஏன்னா இது வந்து மேனுவல் ப்ராசஸாக தான் இருந்தது. இனி இந்த சர்வரில் கொண்டு வந்திருக்கிற மாற்றத்தின் காரணமாக இவர்களுக்கும் உடனடியாக பட்டா பெயர் மாற்றம் செய்யப்பட்டு வழங்கப்படும் என்று சொல்லிக்கிறாங்க. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஒரு நிமிஷத்துல உங்களுக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்யப்பட்டு அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட் கூடயும் உங்களுக்கு வந்து இந்த பட்டா பெயர் மாற்றம் செய்யப்பட்ட காப்பியும் கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து உடனடியாக நடைமுறைப்படுத்தப்படும் பணி தொடங்கிவிட்டதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இதுல ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சப்டிவிஷன் செய்ய தேவையில்லாத நிலங்கள் மட்டும்தான் உடனடியாக கிடைக்கப்படும். இன்கேஸ் ஒரு நிலம் இருக்கு, அது ஒரு பாதி தான் விற்கிறாங்க, இன்னொரு பாதி அவங்க கிட்ட தான் இருக்குது அப்படின்னா அப்ப வந்து அது சப்டிவிஷன் பண்ணணும். ஸோ சப்டிவிஷன் பண்ணப்பட்ட பகுதிகளுக்கு மட்டும்தான் இந்த உடனடி பத்தா வந்து வழங்கப்படும் சொல்லிக்கிறாங்க. ஸோ சப்டிவிஷன் பண்ணாதவங்களுக்கு உடனடியாக பத்திரம் பதிவு செய்யப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோல பார்த்தா ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். தமிழக பத்திரப்பதிவுத்துறை வந்து இனி கிராம நத்தம் வகைப்பட்ட பட்டாக்களுக்கும் உடனடியாக பட்டா மாற்றம் செய்யப்பட்டு அவர்கள் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு உடனடியாக வழங்கப்படும். ஆனால் சப்டிவிஷன் செய்யக்கூடிய நிலங்களுக்கு இது வந்து வழங்கப்படாது. சப்டிவிஷன் செய்ய தேவையில்லாத நிலங்களுக்கு மட்டும்தான் உடனடியாக பட்டா மாற்றம் செய்யப்பட்டு வருகிறதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.